கனகமலை, வைரமலை, கணக்கிடவே முடியாத வெள்ளிமலை அத்தனையும் அழித்துவிட்டு பிழைப்புக்கு வழிதேடி பிறநாடு வந்திட்ட மாபாவி என் சீதள செந்தமிழாள் சிந்தைக்கு பெருவிருந்து அவள் செந்தாமரை கால்களிலே அணிந்திருந்த சிலம்புதனை விற்பதற்கும் துணிந்துவிட்ட கொடுமையாளன் என விளக்குகிறேன். ஐயா, தமிழ் வடிந்த நெஞ்சம் இது. தமிழ்த்தாயின் வயிற்றினிலே கருவாக உருவாகி திருநாட்டின் மண் மீது தவழ்ந்தவன் நான். இருட்டுமதி படைக்கவில்லை திருட்டுத் தொழில் நடத்துவதற்கு என்பதனை விளக்குகின்றேன். என்னாடும் புகழ்கின்ற பெருவேந்தன் நெடுஞ்செழியன் அவைக்களத்தில் நீதிதனை பெறுகின்ற உறுதி எனக்குண்டு. உடன் அழைத்துச் செல்வீர் வேந்தரிடம்.
வேந்தர் என்ன உன் வீட்டு காவலனோ?
நாட்டுக்கு காவலன், நீதிக்கு, நேர்மைக்கு, அறத்துக்கு, அன்புக்கு, தமிழுக்கு காவலன் நெடுஞ்செழியன். அநீதி அணுவிலோர் பாதி அவன் ஆட்சியிலே நடைபெறவும் அனுமதிக்க மாட்டான் என அகிலம் புகழ கேட்டிருக்கிறேன். அந்த பாண்டியத்து பெருவேந்தன் பார்க்கட்டும் என் முகத்தை. கள்வனுக்குரிய இலக்கணத்தை காண்பானா? களங்கத்தின் சாயலனை எடுத்துக் காட்டுவானா? முகக்குறியால் நீதி சொல்லும் முடிவேந்தன் நெடுஞ்செழியன் முன்னிலையில் நிற்கின்றேன். அவன் முடிவுதனை ஏற்கின்றேன். இட்டுச் செல்வீர் மன்னரிடம்.
கைகார கள்வனே, உன் போன்ற பாவிகளின் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார் எமது பாண்டியர்.
ஏன் உன் முகத்தை பார்ப்பவர் என் முகத்தை பார்க்க மாட்டாரா?
சரி, நீ மன்னரைத்தானே பார்க்க வேண்டும். வா.
என்னை ஏன் இங்கே அழைத்து வந்தீர்கள்?
மன்னரின் தீர்ப்புப்படி தண்டனை வழங்க. திமிர் பிடித்தவனை பார்த்தாயா பலிபீடத்தை? சாவதற்கு முன் ஒப்புக்கொள் குற்றத்தை.
மானம் போய் உயிர் வாழும் மரபிலே பிறக்கவில்லை நான். மரத்தமிழர் குடியிலே பிறந்தவன்.
நானும் தமிழ் குலந்தான்.
நீ குலத்தை கெடுக்க வந்த கோடரி காம்பு குள்ளநரி.
ஏனப்பா உனக்கு இவ்வளவு வாய் துடுக்கு? திருடியதும் இல்லாமல் திமிர்வாதம் வேறா? எதிர்த்து பேசாமல் உண்மையை கூறிவிடு.
பொற்கொல்லரே, நான் கள்வனா?
கள்வன் தான் நீ, கள்வனேதான்.
ஆம், நீ கள்வனேதான்.
கள்வன், நான் கள்வன். கண்ணகி, உன் கணவன் கள்வன். என் பத்தரை மாற்று தங்கமே, பாண்டிய நாடு தீர்ப்பளிக்கிறது அப்படி. நான் கள்வனா கண்ணே? ஐயோ, கண்ணீர் ததும்ப விடை கொடுத்து அனுப்பினாயே கண்ணகி. இப்படி ஒரு களங்கம் எனக்கு வரும் என்று தெரிந்ததானா கண்மணி?
தித்திக்கும் செந்தேனே, தெருப்புழுதியில் வீணையென உன்னை வீசிவிட்ட கயவனுக்கு சரியான தண்டனை, சரியான பரிசு. கைவன், கள்வன், கள்வன். ஐயோ, ஏற்கனவே ஏக்கத்தால் வாடிவிட்ட உன் இதயம் இந்த இழிசொல் எனக்கு கிடைத்த செய்தியை எப்படித்தான் தாங்கிக் கொள்ளுமோ? கண்ணகி, என்னை மணந்தாய், இன்பம் பெறலாம் என இருந்தாய், எரிமலையாக்கி விட்டேன் உன்னுடைய வாழ்வை. அது போதாதென்று கள்வனின் மனைவியடி கண்ணகி என்று ஊரார் தூற்றுதலுக்கு முன்னே ஆளாக்கி விட்டேன். உதய தாரகையே, ஒப்பிலா மாணிக்கமே, மாட மாளிகை கூட கோபுரத்திலே அமர்ந்து மகரையாள் நீ மீட்ட, மந்தமாருதம் தாலாட்ட, உன் மனிதனிலே உறங்க வேண்டிய நான் மதுரை மா நகரில் கள்வனும் கணைதாக்க கதறுகின்றேன். நான் கள்வனாம் கண்ணகி, கள்வனா? நீ சொல், நான் கள்வனா? நான் கள்வனா? இதோ கள்வன், இதோ கள்வன், இவன் கள்வன், இவன் கள்வன்.
மதுரை அணியில் மிகவும் சாந்தமாக வந்திருக்கிறார் லக்ஷ்மி மணிபாலா. வெறுகுண்டு எழப்போகின்றாரா? என்ன என்ன வசனம்?
பூம்புகார் படத்தில் உள்ள.
நிச்சயமாக நான் எதிர்பார்த்தது சரி. ஏற்கனவே தயாராக தலைமுடியை விரித்து போட்டுக் கொண்டு வந்திருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, கலைஞர் வந்து சொந்தமாக எடுத்த அவருடைய மேகலா பிக்சர் எடுக்கப்பட்ட படம் பூம்புகார்.
ம்.
அது வந்து ஒரே ஒரு படம் வந்து சரித்திர படம் எடுத்து வந்து பூம்புகார் மட்டும்தான். அது நிச்சயமாக அதான் இருக்குன்னு எதிர்பார்த்தேன்.
ஆகவே நீதிமன்ற காட்சி, அதாவது நீதி கேட்கும் காட்சி. வாருங்கள் வாருங்கள்.
காவலரே, காவலரே, காவியுகு நீரும் கையில் தனி சிலம்பும் ஆவிகுடி போன வடிவமும் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறாள் உன்னை சந்திக்க என்று உனது மன்னனிடம் போய் சொல்லுங்கள், உடனே சொல்லுங்கள். யார் நீ? புறாவுக்கு உடல் தந்து புகழ்பெற்ற மன்னவனின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனின் பெருங்கதையை, நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பேர் கண்ணகி. உந்தன் முறையீடு என்னவோ? முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மூலியாக்க முடிபுனைந்த மன்னவனே, எந்தன் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க. நீ யார்? கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. என்ன, பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்தில் உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய். அந்த கொடி கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக. ஓ, கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி. போதும், யாகாவராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள். ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்டான் உனது கணவன். கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நீதியின் இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, குடைநிழலில் குஞ்சரம் ஊர்பவனே, எண்ணிப்பார். கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானேன்? குற்றம் சாட்டப்பெற்றவர்களின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானேன்? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்? என்ன கண்ணகி, உனது கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு. கோப்பெருந்தேவியின் சிலம்பில்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு. நம்ப முடியாது என்னால். நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ. நான் குற்றவாளி? ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருங்கேண்மை பெரியோர்கள், இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆன்றோர்களே, அறிவு மிகுந்த சான்றோர்களே, படை கொண்டவன் பாண்டியன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படை கடந்தான் அவனியெல்லாம் புகழ் பெற்றான் என்ற கீர்த்தி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறைத்து விடாமல் தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தமிழகத்து மக்கள் மேல் ஆணையாக நல்ல தீர்ப்பு கூறுவீர். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. இது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இதுவே என் வழக்கு. வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்? இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளர் விற்க வந்தார். மா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள். அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு, அவைகளுள் ஒன்று என்னுடையது. அதற்கு அடையாளம்.
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை பார்த்து கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. எனது அத்தானின் உயிரும் தங்கியிருக்குமே. தேவி அணிந்திருக்கும் சிலம்பில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்பதை மெய்ப்பித்து காட்டுவாயா? மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன எனது கணவனை எழுப்பித் தருவீர்களா? வெட்டுண்ட தலைதனை ஒட்டித் தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட எனது அத்தானின் தலையை போல் உங்கள் தலையையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதால், நேர்மை போனதால், மானம் போனதால். பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா? முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள். என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள். அப்படியா? இங்கே பார்க்கலாம். தேவி, இப்படி கொடு. இதோ பார், பார்த்தாயா முத்துக்களை? ம், அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள். மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். நீதியின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. மாணிக்கங்கள். ஆன்றோர்களே, அறம் கூறும் சான்றோர்களே, இதற்கென்ன பதில்? தலை தொங்கிவிட்டதா? நீதி தவறிவிட்டதா? பாண்டிய நெடுஞ்செழியனின் அறம் மரம் தீரன் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கின்றது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, உன் நீதி வளைந்த செய்தி கேட்டு. ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் வந்தாலும் அண்ணாந்து தலைகுனியாமல் படை நடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திரு பார்வை எங்கே? மன்னா, மாசு படரவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? மா பாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? வேந்தர் குலத்திற்கே இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக? அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. எனது கண்ணாளனை, கண்ணிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு அழு, நன்றாக அழு. கண்ணகி, உனது கணவன் கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழகமே, தாயே, என்னை மன்னித்து விடம்மா. அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சிலே மூண்ட நெருப்பே, நீதி தவறிய மதுரையை அழித்து விடு. எனது கணவனின் சாவை தடுக்க முடியாத மதுராபுரியை அடியோடு அழித்து விடு. மாட மாளிகைகள் மண்மேடுகள் ஆகட்டும், பூமி பிளக்கட்டும், புழுதி பரவட்டும், நெருப்பு பரவட்டும், நியாயத்தின் பிழம்பு தெரியட்டும்.
ஒரு தென்றல் புயலானதை கண்டோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அந்நியன் படத்தில் வருவா வருமே ஸ்பிளிட் பர்சனாலிட்டி என்று சொல்வார்கள்.
ஆமாம் ஆமாம், இரண்டு பக்கம் ரெண்டு வசனம் பேசுகிறாங்க.
மன்னனா, பாண்டிய மன்னனாகவும் கண்ணகியாகவும் அடுத்தடுத்து இவ்வளவு அழகான கண்கள் கனல் தெறிக்க கண்டேன்.
அதில் என்ன நல்ல மேட்ருன்னா, உணர்ச்சியாக பேசும்போது அவங்களுக்கு அந்த அழுகை வந்துடுது.
ஆ
சடாரென்று மாற்றி பாண்டியன் நம்ம பேசும்போது கம்பீரமாக பேசி ஆகணும்.
ஆ
அந்த குரலையும் மாற்ற வேண்டும், அந்த உணர்ச்சியை மாற்றி பேசுனது ரொம்ப அருமையான ரதிபாலா.
ஆ ஆ
நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டியது.
நன்றி.
ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்கும்போது. நமக்கெல்லாம் சிலப்பதிக சிலப்பதிகாரம் நம்ம அவ்வளோ தெரியாட்டா கூட நமக்கு தெரிஞ்சது பூம்புகார் தான், கலைஞர் பூம்புகார் தான். அது கண்ணகின்னா கலைஞர் எழுதின இந்த பூம்புகார் படம் தான். அது கண்ணகின்னா விஜயகுமாரி தான். அந்த அம்மா தான் அதை கரெக்டாக பேசுவாங்க. அடுத்து விஜயகுமாரிக்கு அப்புறம் ரதிபாலா தான் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.
நிஜத்திலும் கூட கண்ணகி இப்படித்தான் இருந்திருப்பாரோ?
அப்படி
அதாவது சாதாரண வாழ்வில் சாந்த சுரூபியாக இருந்திருப்பார். இது கேட்க வரும்போது விரிந்த விரிந்த கூந்தலோடு கண்கள் கனல் கொப்பளிக்க.
கரெக்டாக ஹேர் ட்ரெஸ் கூட கரெக்டாக அதே மாதிரி பண்ணிட்டு வந்துட்டாங்க.
நன்றி நன்றி லட்சுமி மணிபாலா. சிறப்பு அதிதியாக சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்த ரமேஷ் கண்ணா அவர்கள் மறந்த பாடல்களையும் அங்கே தலையாட்டி ரசித்து மகிழ்ச்சி அடைந்தார். இப்போது வாருங்கள், உங்கள் எண்ணங்களை இங்கே பதிவு செய்யுங்கள்.
முதலாவது இந்த தமிழை கேட்பது தான் ரொம்ப சந்தோஷம், அது ரொம்ப முக்கியம். அது கலைஞர் ரசிகர் என்ற முறையில் உங்களை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா சுத்தமான தமிழ் இப்போ கேட்க முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே போனாலும் தமிழ்ன்றாங்க, ஆனால் லாவம் லாவ ழாவும் வரவே மாட்டேங்குது. இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வரும் பயந்தேன். கலைஞருடைய பாடல்களுக்கே அருமையாக அந்த தமிழ் தான். அந்த ழா இல்லாமல் பாடி அந்த பாட்டை கெடுத்துருவாங்க. குழந்தைகள் யாருமே அந்த ழகரத்தை லகரத்தை அருமையாக உச்சரிச்சாங்க. அது ஸ்பெஷாலிட்டி சொல்கிறேன். கலைஞரை பற்றி சொல்லணும், நிறைய சொல்லணும். அந்த காலத்தில் திரைப்படங்கள் வரும்பொழுது ஏவிஎம்மின் அந்த நாள் அப்படி வரும், இல்லைன்னா வேறு பிரசாத் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படி, அப்படி இல்லைன்னா இயக்குநர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீதர் தான் பேர் போட்டார் நினைக்கிறேன், ஸ்ரீதரின் அப்படி வரும். இப்போ வர்றது மாதிரி இல்லை. ஆனால் அந்த காலத்தில் ஒரு வசனகர்த்தாவுக்கு கலைஞரின் பூம்புகார், கலைஞரின் பூமாலை, கலைஞரின் திரும்பிப்பார், கலைஞரின் புதையல், எல்லாமே கலைஞரின் போட்டு வரும்.
ஆஹா.
ஒரு வசனகர்த்தா கதை வசனம் எழுதுறவருக்கு மேல கலைஞரின் போட்டது அவர் மட்டும்தான்.
அங்கே மொழிதான் வெற்றி பெற்றிருக்கிறது.
மொழிதான் வெற்றி பெற்றது, அவர் எழுத்து தான் வெற்றி பெற்றிருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நான் வசனகர்த்தா. இப்போ எங்கள் பேரெல்லாம் போட்டாங்கன்னா முதல்ல டைரக்டர் போட்டு, மியூசிக் போட்டு, கீழே போட்டு, பிஆர் கிட்ட அங்கே எங்கேயோ போடுறான், நம்ம தேடி நம்மளே சொல்லிக்கணும், நான் தான் கதை எழுதிருக்கேன் ஆதவனுக்கு பாருங்க அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை, ஒரு கதை வசனகர்த்தா உரிய மரியாதை பெற்றவர் அவர் தான். அதே மாதிரி கருத்துக்களான படங்கள், புதுமையான பூமாலை என்ற ஒரு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். அந்த படங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும். வாலிப விருந்து, பூமாலை, அவன் பித்தனா, மறக்க முடியுமா, இதெல்லாம் புரட்சிகரமான கருத்துக்கள் உள்ள கதை உள்ள படங்கள். பூமாலை படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஆரம்பத்திலேயே கெடுக்கப்படுவாள், பின்னாடி பார்த்தா அந்த அவளை தான் அந்த மனைவி ஏற்றுக்கூடாது, அந்த டவுட்லேயே சந்தேகத்தில் வாழும்.
ம்
இதுதான் பின்னாடி மயங்குறாள் மாதுன்னு படம் எடுத்தாங்க, நிறைய படம் எடுத்தாங்க. அதே மாதிரி இருவர் உள்ளன்னு ஒரு படம், ஹீரோ வந்து அப்படியே பிளே பாயாக இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் திருந்தின பிறகு அவளை ஏற்றுக்கொள்ளாத மனைவிக்கு அவளோட அந்த கருத்து பேதத்தை ரொம்ப அருமையாக காமிச்சிருப்பார். அது வந்து இருவர் உள்ள படம் கிடைக்க மாட்டேங்குது. அது எப்படியா கஷ்டப்பட்டு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா கலைஞரோட முக்கியமான காவியம் அது. அது வந்து ஒரே இரவில் சிறையில் இருக்கும்போது எழுதியதாக நான் கேள்விப்பட்டேன்.
ம் ஓ
அப்படிப்பட்ட ஒரு, அதாவது அடித்தல் திருத்தலும் எழுதி முடிச்சிட்டாராம் டோட்டல் ஸ்கிரிப்டே. இப்போ வந்து நாங்களாம் ரூம் போட்டு ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதம் உட்காந்து தான் கதை எழுதுறோம். ரெண்டு நாள்ல மூணு நைட்டில் எழுதி முடிச்சார் அந்த கதையை சொல்லுவாங்க. அது மாதிரி கலைஞரின் அந்த வசனங்கள், அந்த தமிழ், இதெல்லாம் தான் எங்களை போன்ற ஆட்கள் கலைஞர்கள் வந்து சினிமா உலகத்துக்கே கொண்டு வந்து ஃபர்ஸ்ட். அதனால தான் நானும் வசனம் எழுதலாம்னு கொஞ்சம் ஆசைப்பட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்
அது ரொம்ப அது தவறு தான், கொஞ்சம் திமிர் தான் இருந்தாலும் ஒரு ஆசை. அவரை பற்றி எவ்வளோ வேணா சொல்லலாம். வறுமைக்கு சொல்லுவாங்க, நட்புக்கு சொல்லுவாங்க. அதாவது உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் கலைவன்.
இடுக்கண் கை வள களைவதாம்.
அதாவது அப்படி ட்ரெஸ் வேணும் டக்குன்னு போய் பிடிக்கணுமா கை, வித்தவுட் சப்கான்ஷியஸ். அதுக்கு உதாரணமாக எதையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி காதலுக்கு ஒரு வசனம் எழுதியிருப்பார். அதாவது காட்டில் புலி மானை வேட்டையாடுகிறது, ஆனால் இங்கே மானல்லவோ புலியை வேட்டையாடுகிறது. எம்ஜிஆர் பார்த்து ஏன் ஜானமா சொல்லுவாங்க.
ஆமாம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு கட்டி புண்ணியம்.
புண்ணியம் சம்பாதிக்க வீடா கட்டுவாங்க, சத்திரம் எல்லாம் கட்டணும்.
வீடுன்னா ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து வாழணும்.
ஏன் ஆம்பளை மாத்திரம் வாழ்ந்தா?
அது ஆசிரமம். பொம்பளைதான் வீட்டுக்கு குடும்ப விளக்கு.
ஆமா.